குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோக ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகணோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அஸ்மத் குருப்யோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் முதல் தேதி பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, திரியோதசி மறுநாள் காலை நாலு நாற்பத்தி ஐந்து வரை, பின்னர் சதுர்தசி. பூராட நட்சத்திரம் காலை பத்து நாற்பத்தி ஒன்று வரை, பின்னர் உத்திராடம். இன்று முழுவதும் சித்த யோகம். ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. யமகண்டம் பகல் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. வார சூளை கிழக்கு, பரிகாரம் தயிர். நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் ஏழரை மணி வரை, பின் பத்தரை மணி முதல் பனிரெண்டு மணி வரை. பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய கிரக நிலை: ரிஷபத்தில் செவ்வாய் குரு, கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன் சுக்கிரன், கன்னியில் கேது, தனுசில் சந்திரன், கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு.
சுவாமிஜி, சில வீட்டில் பார்த்தீங்கன்னா குருவி கூடு கட்டியிருக்கு. அது அந்த வீட்டுக்காரங்களுக்கு இடைஞ்சலா இருக்குன்னா அந்த கூட்டை பிரிக்கலாமா?
வீடுகளில் கூடு கட்டினால் அதை கலைக்கக்கூடாதுன்னு பெரியவா சொல்வா. பெரியோர்கள் எதனால் சொல்கிறான்னா, குருவி கூடுகளை கலைக்கிறது மகா பாபம்ன்றதுனால சொல்வா. ஆனால் சில விஷயங்களை மட்டும் நம்ம கவனிக்கணும். இப்போ உங்களுக்கு மின்சார பாக்ஸ் இருக்குது, அதுக்கு மேலே குருவி கூடு கட்டுறதுன்னா ஒருவேளை ஃபயர் ஆச்சுன்னு நினச்சிக்கோங்க, உடனடியாக என்ன ஆகும்னா ஒரு சின்ன நெருப்பு பொறிப்பட்டால் கூட குருவி கூடு பத்திண்டு, இல்லை அணில் கூடாக இருந்தால் கூட சரி பத்திண்டு மின்சாரம் பூரா வந்து பெரிய விபத்து ஏற்பட வாய்ப்பு உண்டு. அப்புறம் இப்போ நீங்கள் ஃபேன் சுற்றிக்கிட்டே இருக்குது, குருவி கூடி கொட்டும்பொழுது அந்த ஃபேனை கிராஸ் பண்ணுற வாய்ப்பு வந்தால் ஃபேனில் அடிபட்டு குருவி இறந்து போகும். ஆக இந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் நாம் முதலையே குருவி வந்து கூடு கட்ட ஆரம்பிக்கும் போதே பார்த்து எடுத்துறது நல்லது.
குருவி கூட கட்டி முட்டையிட்ட பிறகு கலைக்கக்கூடாது. ஆனால் குருவி கூடு கட்டும் பொழுதே இந்த மாதிரி குருவி பாதிக்காமல் இருக்கிறதுக்கும் விபத்து ஏற்படாமல் இருக்கிறதுக்கும் அதை ஆரம்பிக்கும் போது நீங்கள் எடுத்து போட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அது கூடு கட்டாது. நம்ம கவனிக்காமல் இருந்தால் தான் அது கூடு கட்டும். அதனால் குருவி கூடு கட்டுறதை கலைக்கக்கூடாதுன்றது நியாயம்தான். ஆனால் அதே நேரத்தில் அந்த குருவியோட உயிருக்கு பாதிப்பு ஏற்படும்னாலும் வீட்டில் பெரிய விபத்து ஏற்படும்னாலும் கட்டாயம் நம்ம குருவி கூடு கட்டுறதை தவிர்க்க தான் செய்யணும். ஆனால் அதுக்கு இன்னொரு வழி என்னென்னா, இப்போ ஒரு பாக்ஸ் எல்லாம் வந்துடுத்து. நாம் அந்த பாக்ஸை வாங்கி வெளியில் வச்சுட்டோம்னா, ஒருவேளை குருவிகள் நிறைய நடமாடுற இடமா இருந்தால் அந்த பாக்ஸை வாங்கி வச்சுட்டா குருவி அந்த பாக்ஸில் போய் வீடு கட்டிடும், நம்ம வீட்டை தொல்லை பண்ணாது. பொதுவாகவே எல்லாருமே குருவி ஒரு பா கூடு கட்டுற பாக்ஸ் வாங்கி வெளியில் மாட்டலாம். அப்படி மாட்டும் போது குருவி வீட்டுக்குள்ளே வராமல் அது வெளியிலேயே தங்கி வெளியிலேயே போயிடும். குருவி கூடு கட்டுறது நாம் கலைச்ச தோஷமும் வராது, குருவிக்கு கூடு கட்ட உதவின புண்ணியமும் கிடைக்கும். தொடர்ந்து ராசி யோகராசி நிகழ்ச்சியில் ராசிக்கான பலன்களை காணலாம். துளாராசி அன்பர்களே, பெரும்பாலும் நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். என்றாலும் உங்கள் முயற்சிகளை நீங்கள் விட்டுவிட வேண்டாம். துணிந்து ஈடுபடுவீர். தெய்வ பலம் துணை நிற்கும். திருப்திகரமான போக்கு காணப்படும். அரசியலில் ஈடுபட்டுள்ளோருக்கு நல்ல பதவிகள் தேடி வரக்கூடும். சொந்த தொழில் செய்வோர் கூட்டு முயற்சியில் ஈடுபட வாய்ப்புண்டு. உத்தியோகம் செய்தவர் திடீரென்று சொந்த தொழிலுக்கு மாறவும் சிலர் எண்ணமிடுவர். வியாபாரத்தில் கணிசமான லாபம் கிடைக்கும். மாணவ மாணவிகள் மிகுந்த உற்சாகத்துடன் இன்று படிப்பில் நாட்டம் செலுத்துவீர். குடும்பத்தில் குதூகலத்திற்கு குறைவிராது. வீடு, நிலம், அசையா சொத்துக்கள் வாங்க வாய்ப்புண்டு. கணவன் மனைவி இடையே இருந்த பிணக்குகள் தீரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி தொடர்ந்து நல்ல பேச்சுவார்த்தைகள் நடைபெறும். பெண்கள் சிலருக்கு தனவரவு உண்டு. பட்டம், பதவி, புகழ் கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோருக்கு தேடி வரக்கூடும். விருச்சிக ராசி அன்பர்களே, விருந்து விழாக்களில் கலந்து கொள்வீர். பெருமளவு நன்மைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நீங்கள் எதிலும் ஓரளவு நிதானமான போக்கை கடைபிடித்து வருவது நல்லது. உத்தியோகஸ்தர்கள் பணிகளில் கவனமாக இருந்து வந்தால் சில பிரச்சனைகளை தீர்க்க முடியும். சிலருக்கு ஊதிய உயர்வு தேடி வரும். மாணவ மாணவிகள் உற்சாகத்துடன் கலைத்துறையில் ஈடுபட எண்ணமுடன் சிலர் விளையாட்டுத் துறையில் ஈடுபடுவர். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் எழுந்தாலும் பெரியோர்களின் ஆலோசனை கைகொடுக்கும். சிக்கல்களை தீர்க்க உதவும். திருமண வயதை அடைந்து திருமணம் தள்ளி போனவர்களுக்கு இப்பொழுது இன்று திருமண வாய்ப்புகள் தேடி வரும். வயிறு கோளாறு ஏற்பட்டு சிலருக்கு குணமடையும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. மணமானவர்களுக்கு மகப்பேறு ஏற்படும் வாய்ப்பு உண்டு. நீண்ட காலத்திற்கு பின் உறவினர் ஒருவரை சந்திப்பீர்.
தனுர் ராசி அன்பர்களே, தடை தாமதங்களை விலக்கி வைப்பீர். நன்மைகள் அதிகம் இருக்கும், தீமைகள் விலகிச் செல்லும். எதிலும் நிதானமான போக்கை கடைபிடியுங்கள். மகிழ்ச்சிக்கு குறைவிராது. வியாபாரிகளுக்கு முழு திருப்தி ஏற்படக்கூடிய சூழ்நிலை உண்டு. நஷ்டங்கள் விலகிச் செல்லும். பங்கு சந்தை சுமாராக இருக்கும். தொழில் பிரிவினர் சுமாரான முன்னேற்றத்தை காண முடியும். உயர் அதிகாரி ஒருவரின் நன்மதிப்பை பெறுவதன் மூலம் கலைத்துறை சார்ந்தவர்கள் சில காரியங்களை சாதிப்பீர். குடும்பத்தில் சுமூகமான போக்கு தென்படும். வயது முதிர்ந்த ஒருவரின் அறிவுரை நல்ல நேரத்தில் கை கொடுக்கும். சகோதரன் அல்லது சகோதர வழியில் இருந்த மனக்கசப்புக்கள் விலகும். மகர ராசி அன்பர்களே, மகான்களின் தரிசனம் கிட்டும். முன்னோர்கள் சம்பந்தமான சொத்து சம்பந்தமான பகை விலகக்கூடும். ஒரு முடிவு வரும். தகப்பனார் வழி உறவுகள் இடையே இருந்த மனக்கசப்பு விலகும். மணமானவர்களுக்கு குழந்தை பேறு ஏற்பட்டு மகிழ்ச்சி அடைய வாய்ப்புண்டு. மாணவ மாணவிகள் படிப்பில் தீவிர அக்கறை செலுத்தி அனைவரின் பாராட்டையும் பெறுவர். தொழில் பிரிவினர் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெற முடியும். குடும்பத்தில் இனிமையான சூழ்நிலை நிலவி வரும். அவ்வப்போது சிறு சிக்கல் இருந்தாலும் பெண்கள் தங்கள் சாமர்த்தியத்தால் சரி செய்து விடுவீர். மகன் அல்லது மகளால் சிறு மனக்கலக்கம் தோன்றி மறையும். அடிக்கடி ஞாபக மறதி ஏற்பட்டு சில முக்கியமான வேலைகளை மறந்துவிடக்கூடும். அசையா சொத்துக்கள் விற்பதால் சிலர் லாபம் பெறுவர். மகான்களின் ஆசி உண்டு. கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு பெரும்பாலும் நல்ல பலன்களே நடக்கும். சங்கடங்கள் விலகும். தகப்பனார் வழி சொத்துக்களை விற்பதன் மூலம் ஆதாயம் பெறுவர். உத்தியோகத்தில் உயரதிகாரிகளின் ஆதரவு நல்ல முறையில் இருக்கும். சங்கடங்கள் விலகும். தொழில் பிரிவினர் படிப்படியாக வளர்ச்சி காண்பர். கலைத்துறையில் உள்ளோர்களுக்கு சிறப்பான எதிர்காலம் இன்று தேடி வரக்கூடும். குடும்பத்தில் குதூகலம் நிறைந்து காணப்படும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. தெய்வீக தரிசனங்கள் ஏற்படும். குலதெய்வ பிரசாதம் தேடி வரக்கூடும். தென் திசையிலிருந்து தென்றல் போல் செய்தி தேடி வரும். மீனராசி அன்பர்களே, உங்கள் திறமையால் இன்று இடையில் வரும் சங்கடங்களை விலக்கி வைப்பீர். தேவையற்று பேசுபவரை பொருட்படுத்தாதீர்கள். மனதை தெய்வீகத்தில் செலுத்துங்கள். உத்தியோகத்தில் பரபரப்பு இருக்கும். பலன் குறைவு. இடது கால் அல்லது இடது கையில் சிறிய தொல்லை ஏற்பட்டு நிவர்த்தியாகும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் நிறைவேற சில நாட்கள் பொறுமை காக்க வேண்டி வரும். இராணுவம், காவல்துறையில் பணிபுரிவோர் சிறப்பாக செயல்படுவர். எதிலும் எச்சரிக்கையாக இருப்பதன் மூலம் சொந்த தொழில் செய்வோர் ஆதாயம் பெற முடியும். ஜாமீன் கையெழுத்து இடுவதை தவிருங்கள். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு பாராட்டும் சம்பள உயர்வும் தேடி வரக்கூடும். குடும்பத்தில் பெற்றோர், சகோதரர் ஆகியோரது ஆதரவு நல்ல முறையில் இருக்கும்.
கனவில் தெய்வீக தரிசனங்கள் சிலருக்கு கிடைக்கக்கூடும். மாணவ மாணவிகள் பாராட்டை பெற வாய்ப்புண்டு. பங்கு சந்தை வழக்கம் போல் இருக்கும். ராசிக்கான பலன்களை பார்த்தோம். மீண்டும் ராசி யோகராசி நிகழ்ச்சியில் நாளை சந்திக்கலாம். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். வணக்கம்.